ஒரே ஒரு நாட்டு பசுமாடு தாங்க ஒரு 30 ஏக்கருக்கும் தேவையான இடுபொருளை தயாரிக்கக்கூடிய உர தொழிற்சாலை. அந்த நாட்டு மாட்டோட அந்த சாணத்தில் என்ன இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். அந்த நாட்டு மாட்டோட சாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிராம் நாட்டு மாட்டோட சாணத்தில் நீங்கள் வயலுக்கு போடுறீங்கல்ல, தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மேங்கனீசியம், போரான், தாமிரம், துத்தநாகம், கார்பரின், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அசோஸ்பைரிலம், பாஸ்போபாக்டீரியா, சூடோமோனாஸ், அஸ்டோபாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய நுண்ணுயிரிகள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாட்டு மாட்டோட சாணத்தில் இருக்குது. அது எந்த அளவில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஒரே ஒரு கிராம் நாட்டு மாட்டோட சாணத்தில் 33,300 கோடி நுண்ணுயிர்கள் அதில் வந்து உயிர் வாழுது. அந்த 33,300 கோடி நுண்ணுயிர்களை வந்து நாம் எப்படி டெவலப்மெண்ட் பண்ணலாம், அதாவது அதை இனவிருத்தி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதான் வந்து இயற்கை விவசாயத்தோட சூட்சமம். அதை தான் வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ பொதுவாக வந்து விவசாயிகளுக்கு வந்து தோழன், உழவர்களின் தோழன் எதை சொல்லுவோம்? நம்ம மண்புழுவை தான் சொல்லுவோம். அந்த மண்புழு வந்து நம்ம வயலுக்கு வரணும் அப்படின்னாக்கா நாட்டு மாட்டோட சாணமும் நாட்டு மாட்டோட கோமியமும் நாட்டு மாட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை மையமாக வச்சு தயார் பண்ணக்கூடிய இடு பொருட்களை வந்து நம்ம வந்து விவசாயத்தில் பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா மண்புழுக்கள் வந்து உங்கள் வயலை தேடி வரும். எங்கே இருந்துங்க வரும் அந்த மண்புழு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா ஒரு 3 கிலோமீட்டருக்கு 5 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்கக்கூடிய மண்புழு கூட உங்கள் வயலை தேடி அது வந்து சேரும். அதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா அதுக்கு நம்ம ஒன்றும் பெருசாக ஒன்றும் செய்ய வேண்டாங்க. அதுக்கு வந்து நம்ம நாட்டு மாட்டோட சாணத்திலேருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு அது சில இடுபொருட்களை தயார் பண்ணி நம்ம வயலுக்கு கொடுக்கலாம்.